Harini and Renga சார்பாக. அருமை கேஆர்சிமா. இனிய இரவு வணக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் சகோ வணக்கம். கேஆர் சகோ நலமா சாப்பிட்டது சொல்லியிருக்காங்க. வணக்கம் பாசமரி. வாங்க கிஷோர் அண்ணா வணக்கம் அண்ணா. சி சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. நாகராஜ ராஜா சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. யூடியூப் அப்டேட் கொடுத்தீங்களா? யூடியூப் அப்டேட் கொடுக்கலையே. ஹாய்மா வாங்க எல்கே சகோ வணக்கம். ஹாய்மா நல்லா இருக்கீங்களா? ஹாய் அக்கா வாங்க கோமதி தங்கப்பிள்ள வணக்கம் சாமி. கார்த்திக் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. டவர் உங்களுக்கு இல்லையா? இல்லை எங்களுக்கு இல்லையான்னு தெரியல. சுத்து சுத்துன்னு சுத்துது. ஆனா இப்போ ஓகே நல்லா இருக்கு live. இப்போ ஃபோன் வந்துச்சு இல்லையா, அதனாலதான் அப்படி ராஜாமா சரி அழகன்மா. உங்கள் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தேன், வேற லெவல், எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியா? கரண்ட் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு வீடியோ போடணுமேங்கிறதுக்காக போட்டோஸ் எல்லாம் எடுத்து அப்படி போட்டுட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சா ராஜாமா? வாங்க கண்ணன்மா வணக்கம் வணக்கம். ஊட்டி கண்ணன் சுகம் வணக்கம் சொல்லியிருக்காங்க. கேஎஸ்மா மலைக்கோட்டை மாநகரின் தங்கமே இனி இரவு வணக்கம். நல்லா நல்லா இருக்கே பிரபாகரன் அண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? வாருங்களா வணக்கம். இன்னைக்கு ரொம்ப நல்லா தெரியுது. மனசுல என்ன கவலை? என்ன கவலை? இதே முன்னா எனக்கு என்னென்ன கவலை, நான் நல்லா இருக்கேன்னா. வாங்க வணக்கம் பாண்டா. Hi Harini madam, ஒரு நேச்சுரல் பியூட்டி. கண்டிப்பாடி தங்கம். வா பாண்டா, எப்படி இருக்க பாண்டா? நல்லா இருக்கியா? ஆஹ் ஏலே மக்கா வாங்க வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. பாசமலை நான் வருகிறேன், நேரலை நாளை வருகிறேன். ஏன் கிஷோர் அண்ணா என்னாச்சுன்னா? யாது முறை யார் கேசவ வணக்கம் சொல்லியிருக்காங்க. கே ஆர் சும்மா செய்தி வாசிப்படையில் உனக்கு வாங்க சந்திரசேகரண்ணா வணக்கம் அண்ணா. பாசமல கையில்மா கமெண்ட் முழுவதும் படிங்க, முதல்வர் மட்டும் படித்து போகாமல் நன்றி. சரிண்ணா சரிண்ணா. நிறைய கமெண்ட் வருது இல்லையா, அதனால முக்கியமானது மட்டும் படிக்கிறது. கண்ணன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. புதிய உறவுகள் அனைவரும் ஒரு லைக்கே போடுங்கப்பா. ஆமா என்னப்பா இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டேன்? கரண்ட் இல்லைண்ணா, கரண்ட் வந்தோன்னு வந்துட்டேன்னா. கே சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. வாங்க அஜித்மா வணக்கம் வணக்கம். கே சகோ வணக்கம். சந்திரசேகரன் கூப்பிட்டுருக்காங்க. உன் வாழ்க்கையில் உள்ள அறிவை எட்டி உன் வாழ்க்கையில் உன் அறிவை எட்டியதை நீ கற்றுக்கொண்ட க கல்வி பாடம் இல்லை, அதை விட உன் அருகில் இருப்பவர்களால் நீ கற்றுக்கொண்ட அனுபவ பாடம் தான் மிகவும் பெரிய பாடம். சூப்பர் அஜித்மா, அருமை அருமை அஜித்மா, அருமை. ஹாய், நான் உங்கள் தேவா. வாங்க தேவா. நான் உங்கள் தேவாவா? யார் இது? குணா சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஆஹ் சந்திரசேகர் ராமசாமி சகோ வணக்கம். வந்து எவ்வளவு நேரமாச்சு கேஆர்சி? இப்பதான் நான் வந்தேன். வருகிற நேரமா இது? சாரி கிஷோரண்ணா, live கரண்ட் இல்லைண்ணா எங்க ஊர்ல. வணக்கம் வணக்கம். வாங்க பாலு சகோ வணக்கம். வாங்க கலை விஜய் அண்ணா வணக்கம். ஹாய் ஹரிணி, நல்லா நலமா பாப்புக்குட்டேன். நல்லா இருக்காண்ணா பாப்பா, நல்லா இருக்கா? நான் நல்லா இருக்கேன்னா. முகமது சகோ ஹாய் கேஆர்சி ப்ரோ நலமா சொல்லியிருக்காங்க. ஹாய் அக்கா வாங்க பாபி சகோ வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஆஹ் இனி இரவு வணக்கம் தாயே, சாப்பிட்டீங்களாம்மா? வாங்க முருகா வணக்கம். live ல இருக்கும் அனைத்து பாசவர்களுக்கும் இனிய இரவு வாங்க முருகா வணக்கம் இருக்கா. ஹாய் அக்கா வாங்க வணக்கம். சுதாகர் சகோ வணக்கம், நல்லா இருக்கீங்களா? தங்கமே சாப்பிட்டியா? எப்படி இருக்கியா? இனி இதே நல்லா இருக்கியா ராஜா சகோ, நீங்க நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் சகோ வணக்கம். சிவா ஹாய்மா வாங்க சிவா சகோ வணக்கம். குலசேகர் சகோ வணக்கம். இப்பதான் live ஆரம்பித்த ஐந்து நிமிடம் ஆகுது சொல்லியிருக்காங்க கேசுமா. லைக் டென் மிக்கஸ் மிஸ்டர் முகமதுனா. ஆஹ் ஹரிணி ரொம்ப ரொம்ப ஷார்ட்டா படிக்கிறீங்க. அப்படியே இதே முன்னா சாரி அண்ணா. நலம். ஆஹ் சகரியா முகமது சகோ சொல்லியிருக்காங்க கேஎஸ்மா.
கீழே உள்ளே சாப்பிட போ போட்டா வேண்டாமா? பக்கத்துல கல்யாண வீடு, அங்க மட்டன். ஆனா அழைப்பு எனக்கு இல்லை. உள்ளே சாப்பிட சாப்பா சாப்பிட போட்டா வேண்டாமா? அனீஸ்மா, சாப்பாடுனா எங்க என்ன இருக்கு, சாப்பிட்டுட்டு வாங்க. அந்த சாதத்துல அனீஸ்னு பேர் எழுதியிருக்கு, போய் சாப்பிடுங்க. வந்ததை பாத்துக்கலாம். சாப்பிடுங்க அனீஷ்மா, அதனால என்ன இருக்கு? ஹாய் சிஎஸ் ப்ரோ, நலமா கேட்டிருக்காங்க விஜய் அண்ணா. ஹாய் அக்கா, வாங்க. வணக்கம் சுதாகர் சகோ, வணக்கம் சாமி, நல்லா இருக்கீங்களா சாமி? கே எஸ் சகோ, நீங்கள் மட்டும்தான் என் பெயர் சொல்லி அழைக்கிறீங்க, மற்ற அனைவரும் ராஜா என்று தான் அழைக்கிறார்கள். என் பெயரே எனக்கு மறந்து விட்டது சகோ. ஆமா, உங்களோட பேர் ராஜா தான், நாங்க மாத்திட்டோம். live ல உள்ள அனைவருக்கும் வணக்கம் சொல்லியிருக்காங்க கண்ணன்மா. சி எஸ் நாகராஜன், ஓம் சகோ, ஓம் முருகா சகோ, நலமா சொல்லியிருக்காங்க. நான் கேட்ட பாடலை போட மாட்டீங்க. இல்ல அண்ணா, அன்னைக்கு கரெக்ட் இல்லை, அன்னைக்கு உனக்காகவே நான் போடணும்னு நான் பாட்டெல்லாம் கேட்டு வச்சிருந்தேன் அண்ணா. வாங்க வைரமண்ணா, வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா மேடம்? சாப்பிட்டேன் வைரமண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? ஹரி தங்கச்சி இனி இரவு நலமா சாப்பிட்டீங்களா? கரண்ட் இல்லை என்று அறிவிப்பு வந்தது. ஆமா முருகன் அண்ணா. ரவி சகோ, ஹாய் சகோ, பாருங்கள் வணக்கம். முருகன் அண்ணா சாப்பிட்டீங்களா? அதானே நான் செக் பண்ணிட்டு இருந்தேனே கேஆர்சி. ஓகே, நான் ஹர்னி ஹர்னி ஃபில்டர் இல்லையா? ஃபில்டர் இல்லையே, நான் இதுல வந்து இருக்கு அந்த ஆப்ஷன், அது எப்படி பண்ணணுங்கிறது எனக்கு தெரியல அண்ணா. அதுல இருபத்தி ரெண்டு. வணக்கம் மகளே, வாங்க சித்ராமா. வணக்கம் சித்ராமா. சாப்பிட்டுட்டே சித்ராமா, நீங்க சாப்பிட்டீங்களா? இருபத்தி நாலு லைக், ரொம்ப சந்தோஷம் அண்ணா. வாங்க வணக்கம் நிஷாம், ஹாய்மா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சித்ராமா. ஹாய் ஹர்னி, ஒரு பாட்டு பாடுங்க. கண்டிப்பா ராஜுமா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா பாடுறேன். I have like sister. மிக்க சந்தோஷம் ரவி சகோ. மழையா? இல்லை சித்ராமா, இங்கே மழை இல்லை. ஹாய் முருகன் ப்ரோ, நலமா கேட்டிருக்காங்க. கே ஆர் சகோ இனி ஹீரோ வணக்கம். ரகு சகோ welcome welcome KRC சொல்லியிருக்காங்க. குட் நைட் அம்மா, குட் நைட் முருகா. வாங்க காந்தி தங்கம்மா வணக்கம். ஹரிணி தேவதைக்கு இனி ஹீரோனுக்கு உங்கள் தங்கப்பிள்ளை காந்தி மகாலிங்கம். நலமா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், சாப்பிட்டுட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நமது எண்ணங்கள் மிகவும் அழகானது.